வணக்கம், வாங்க. இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா முளைக்கீரை கடையல். இந்த வெயிலுக்கு முளைக்கீரைலாம் நிறையா சேர்த்துக்கணும். ஃப்ரெஷ்ஷான ஒரு முளைக்கீரையை வாங்கி நல்லா கட் பண்ணி கழுவி வச்சுருக்கோம். இப்போ வந்து அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பூண்டு ஒரு 20 பல், அதுக்கப்புறம் ஒரே ஒரு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய். ஒரு கொதி வந்த பிறகு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த கீரையை அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கீரை வந்து நல்லா வெந்து வருதான்னு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இந்த டைமில் கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நல்லா வெந்துடுச்சு. இப்போ அதை தனியாக ஆற வச்சுடுங்க. இப்போ வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். வடகம், காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சுக்கோங்க. இப்போ ஆறுனதுக்கப்புறம் நான் மிக்சர் ஜாரில் தான் அரைக்க போகிறேன். நீங்கள் பருப்பு சட்டியில் கூட கடையலாம். இப்போ வந்து இதில் வந்து இதை தாளித்தது வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலும் சேர்த்துட்டு மீதம் இருக்கிற தண்ணியை சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான முளைக்கீரை கடையல்.